தூங்க வைக்கிறது அது ஒரு பொல்லாத ஆவி. தூங்க வைக்கிறது அவங்கெல்லாம் பரலோகம் வர முடியாது. எப்படி போக முடியும்? தேவ சமூகத்தில் தூங்குனா பரலோகம் போக முடியுமா? தேவ சமூகத்தில் விழிப்பா இருக்கிறவங்க தான் பரலோகம் போக முடியும். பிசாசு தூங்க வைப்பான், தூக்க மயக்கத்தை கொடுப்பான், நல்ல நித்திர மயக்கத்தை கொடுப்பான். உதாரணத்துக்கு வாகனம் ஓட்டும் போது தூங்குனீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு முறை அசரும், ரெண்டு முறை அசரும். நீங்கள் கவனிக்கலைன்னா அடுத்து விபத்தில் போய் முடியும். ரொம்ப பரிதாபமாய் போகும். கடந்த நாட்கள் அப்படி தான் நானும் ஒரு வாகனத்தில் ஊழியக்காரரை கூட்டிகிட்டு போனேன். தொடர்ச்சியாய் சோதரம் இரவு கண் விழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு தேனூர் பாஸ்டருடைய மகள் என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு பாஸ்டரை கூட்டிக்கிட்டு சோதரம் ஒட்டஞ்சத்திரம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் ஃபோர்வேல போகிறேன், பயங்கரமாக தூக்கம் சொக்குது. 2 முறை கண்ணை அசந்துட்டேன் சோதரம். அசந்தோடனே உடனே சோதரம் நான் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். ஏன்னா 2-3 நாள் தொடர்ச்சியாக பயணங்கள், கண் விழிப்புகள். சோதரம் 2 தடவை கண்ணை அசந்துட்டேன் சோதரம். வண்டி 100 110 போயிட்டுருக்கு. ஏன்னா 5 மணிக்குள்ளே போக வேண்டிய இடத்துல போய் சேரணும். அப்புறம் பார்த்தேன், 3வது முறை அசர்றதுக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதுக்கப்புறம் போய் சேர மாட்டோம். அதனால் வண்டியை ஓரம் கட்டிட்டேன். ஓரம் கட்டிட்டு சோதரம் பாஸ்டர் கொஞ்ச நேரம் படுத்துடுறேன், போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை பார்க்கலைனாலும் பரவாயில்ல, ஆமாம் இதுக்கு மேலே பயணங்கள் நமக்கு நன்மையாய் இருக்காது அப்படின்னு என்ன பண்ணிட்டேன், போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன். பாஸ்டர் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தார். ஆமாம், அப்புறம் ஒரு அரை மணி நேரம் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். கர்த்தர் நல்லவர். ஆனால் போய் பார்த்தா போய் பார்க்க வேண்டிய ஆளை என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல சோத்திரம். ஏன்னா 5 மணியை தாண்டிருச்சு. அப்புறம் ஃபோன் அடித்தார். அவர் ஒரு ப்ரோக்ராமில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரே திரும்பி ஃபோன் அடித்து வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சோதரம். அப்போ வீட்டில் போய் பார்த்தது ரொம்ப நல்லதாக போச்சு. கிட்டத்தட்ட சோதரம் 1 மணி நேரம் நல்லா ஃப்ரீயாக பேசி சோதரம். அவர் வேலை பார்க்குற இடத்துல பார்த்தா அவ்வளோ பேசியிருக்க முடியாது. காலதாமதம் ஆனதும் நல்லதாக போச்சு சோதரம். ஊழியக்காரர் சொன்னார், எப்பா நீ தூங்குனது கர்த்தருக்கு சோத்திரம் நல்லது.
அவர்கிட்ட போனால் அவர் வேலை பார்க்குற இடத்துல ஒரு 10 நிமிஷம் தான் பேச விடுவாங்க. ஆனால் காலதாமதம் வீட்டுக்கு வர சொல்லிட்டார். வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் பேசி டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டு சோதரன் என்னையும் ஊழியக்காரர் அறிமுகப்படுத்தி வைத்தார். அவங்களோட ஒரு நல்ல தொடர்பு கிடைச்சிச்சு. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால் ஏன் சொல்ல வரேன்னா, சோத்திரம் இப்படி தூங்கிக்கிட்டே ஓட்டிட்டோம்னா என்ன ஆகி போயிடும்? சேதம் உண்டாகும், நஷ்டம் உண்டாகும். சபையில தூங்கினாலும் ஆத்துமா நஷ்டப்படும். சபையில நீங்க தூங்கிட்டீங்கன்னா என்ன ஆகி போயிடும்? உங்களுக்கு வர வேண்டிய வார்த்தை ஆமை சோத்திரம் விட்டுருவீங்க. நம்முடைய வாழ்க்கை பக்குவப்படாது. அதுக்கப்புறம் சோத்திரம் நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்காது. அதனால கர்த்தர் நமக்கு நேராக வார்த்தையை அனுப்பும்போது எவ்வளவு கவனமா இருந்து அதை பெற்றுக்கொள்வீங்களோ அவ்வளவாய் நம்முடைய வாழ்க்கை பக்குவப்பட்டு நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அதனால தேவ சமூகத்துல இங்க மாத்திரம் எங்க போனாலும் தேவ சமூகத்துல என்ன பண்ணக்கூடாது? தூங்கக்கூடாது. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தர் சோத்திரம். ஒருவேளை ரொம்ப களைப்பு, ரொம்ப பலவீனம், ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னா வேற வழியில வெளியில போய் உட்காந்து அரை மணி நேரம் தூங்கிட்டு வாங்க. ஆமா, வேற என்ன பண்றது? கர்த்தர் சோத்திரம். ஆமா, அப்படி ஒரு 10 நிமிஷம் அசந்துட்டு வந்துட்டா என்ன பண்ணிடும்? ஆனா இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சோத்திரம், அது நல்லதல்ல. அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை என்ன பண்ணும்? நஷ்டப்படுத்துகிறதா இருக்கும். அதனால தேவ சமூகத்துல விழிப்பா இருக்கணும். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு வாசித்த சங்கீதம் 78:36 நாம் வாசிப்போமானால்,
ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு இச்சகம் பேசி தங்கள் நாவினால் அவரிடத்தில் பொய் சொன்னார்கள். அவர்கள்
அதுக்கு மேல உள்ள வசனம் 35 வாசிக்கும் போது
தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள்.
நினைவு கூறுகிறதெல்லாம் சரிதான். தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் அவர்கள் என்ன பண்ணுகிறார்களாம்?
மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள்.
நினைவு கூறுகிறதெல்லாம் சரிதான். இயேசு மெய்யான தேவன், அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காய் சிலுவையிலே மரித்தார். அவர் உயிர்த்தெழுந்து பரமேறி போயிருக்கிறார். பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். நமக்காய் பரிந்து பேசுகிறார். சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்மளை ஆமை சோத்திரம் அவரிடத்தில் சேர்த்து கொள்ள போகிறார். மத்திய ஆகாயத்தில் அவரோடு கூட 7 ஆண்டு இருக்கிற இதெல்லாம் நினைவு கூறுகிறதெல்லாம் சரிதான், இதெல்லாம் நல்லது. ஆனா நினைவு கூர்ந்தார்கள். ஆனா அடுத்த வசனம் சொல்லுது, ஆனாலும் அவங்க நினைவு கூர்ந்ததெல்லாம் சரிதான், ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு என்ன பண்றாங்க?
ஆனாலும் இச்சகம் பேசி
இச்சகம் பேசி தங்கள் நாவினால் அவரிடத்தில் என்ன பண்ணார்கள்?
பொய் சொன்னார்கள்.
பொய் சொல்றாங்க, இச்சகமா பேசுறாங்க. அவங்க ஜீவியம் சரியில்லை, அவங்க வாழ்க்கை சரியில்லை, அவங்களுடைய பேச்சு சரியில்லை, அவங்களுடைய நடக்க சரியில்லை என்று சொல்லி ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். அப்ப சோத்திரம், நன்மையான காரியங்களை நினைவு கூறுகிறோம்.
ஆனா தெய்வத்தை குறித்தும் தேவனுடைய காரியங்களை குறித்தும் ஆவிக்குரிய பகுதியை குறித்தும் நினைவு கூறுகிறோம். ஆவியானவர் அந்த பகுதியை நினைப்பூட்டு கொடுக்கிறார். நினைவு கூறுகிறது சரிதான். ஆனா வாழ்க்கைங்கிற ஒரு பகுதி வரும்போது ஆமீன் பலவிதமான இச்சைகளுக்குள்ள என்ன பண்ணிடுறோம்? கடந்து போகிறோம். ஆமை சோத்திரம். வேதம் நமக்கு அனுமதிக்குமா அனுமதிக்காதா? சோத்திரம். பரிசுத்தவான்கள் ஏற்றுக்கொள்வாங்களா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? அதையெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. பலவிதமான இச்சைகளுக்குள்ளே நம்ம சுய விருப்பங்களுக்குள்ளே கடந்து போகிறோம். வாயை திறந்து பொய் பேசுகிற இடத்திற்கு நேராக என்ன பண்ணுகிறோம்? அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. எப்படி பரலோகம் போக முடியும்? இதெல்லாம் நினைவு கூர்ந்து நம்ம வாழ்க்கை தாறுமாறா இருந்தா சோத்திரம் பரலோகம் போக முடியாது. அதனால வேத வார்த்தை எல்லா காலத்துக்கும் மாறாதவைகள். காலம் ஆயிருச்சு, அந்த காலம் போல இல்லையா, இந்த காலத்துல பிழைக்கணும்னா பொய் சொன்னாதான் என்ன பண்ண முடியும்? பிழைக்க முடியும். பொய் சொன்னாதான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ற காலம் வேற, இன்னைக்கு இருக்கிற காலம் வேறம்னு சோத்திரம். நீங்க வேணா உங்களுக்கு சாதகமாய் சொல்லிட்டு போகலாம். ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய வேத சத்தியமும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவைகள்.
அல்லேலூயா. மாறாது.
பொய் சொல்லக்கூடாதுன்னா பொய் பேசக்கூடாதுதான். அது எப்படி காலத்துக்கு தகுந்த மாதிரி வேதவசனம் மாறுமா? சத்தியம் மாறுமா? தேவன் மாறுவாரா? சோத்திரம். அப்படிப்பட்டவங்களை தேவன் தம்மோடு சேர்த்து கொள்ள முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கையில மாறி வர வேண்டாமா? ஏதோ கடந்த காலங்கள் இப்படி போயிருச்சு, ரைட்டு. இனி வருகிற காலங்களை நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? சோத்திரம். நமக்குள்ள இப்படி காரியங்கள் இருக்கிறதே சிந்திக்க வேண்டாமா? இரட்சகர் வரப்போகிறாரே, அவர்கிட்ட எப்படி போறது? சோத்திரம். நீங்க ஒரு நம்மளை பரலோகத்துல தேவன் கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு சின்ன பொய்யா இருந்தாலும் அதற்கு நீங்க பதில் செலுத்தாமல் இந்த பூமியை விட்டு என்ன முடியாது, கடந்து போக முடியாது.
போக முடியாது.
நரக ஆக்கினைனா வேற விட்டுருவார். சோத்திரம். ஏன்னா அந்த ஆக்கினைக்கு போகுதுன்னு விட்டுருவார். ஆனா பரலோகம் போகுது அப்படின்னா நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் ஒரு சின்ன பொய்யா இருந்தாலும் அதற்குரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு தான் என்ன பண்ணணும், போக முடியும்.
போகும்.
இல்லைன்னா போக முடியாது. எப்படி போக முடியும்? அப்ப அந்த தண்டனைங்கிற ஒரு பகுதி வரும்போது நமக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? அதனால நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணணும், சீர்படுத்தி சிறப்படுத்தி சரிப்படுத்தி கொண்டே ஓடணும்.
சீர்திருத்த.
ஆமா, ஏதோ ஒரு சூழ்நிலை பொய் வந்துருச்சு அப்படின்னாலும் அதை தவிர்த்து கொள்ளணும். தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே இப்படி ஒரு காரியம் என்ன பண்ணிடக்கூடாது, எனக்குள்ள வந்துடக்கூடாது. அவர்கள் பொய் சொன்னார்கள் அவரிடத்தில், தேவன்கிட்டே அவங்க என்ன பண்றாங்களா, சோத்திரம்.
பொய் சொன்னார்கள்.
எல்லாத்தையும் நினைவு கூர்ந்துட்டு வாழ்க்கை முழுவதும் தாறுமாறா இருந்தா அது தேவனிடத்திலே பொய் சொல்லுகிறதுக்கு சமமா இருக்கு. அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது
அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை.
பாத்தீங்களா, ஜனங்களுடைய இருதயம் இரட்சகருக்குள்ளே சரியா இல்லை. சோத்திரம். ஏதோ சபைக்கு வரும் பொழுது சரியா இருக்கிறது போல இருக்கு, ஆனா இதை விட்டு வெளியில போயிட்டா ஆமை சோத்திரம், அவங்களுடைய பேச்சு வார்த்தை அவங்களுடைய நடக்கை முழுவதும் உலக மனுஷனை விட மோசமா இருக்கு.
அவங்களுடைய இறுதியும் கர்த்தருக்குள்ள எப்படி இல்லையா?
நிலை வரப்படவில்லை,
சரியா இல்லை. அதோடைய பொருள் அதுதான். உங்க வாழ்க்கையுடைய இறுதியும் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. நம்முடைய இறுதி ஆண்டவருக்குள்ள சரியா இருக்கா? நம்ம வாழ்க்கை சரிபடுதா? அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் ஞானசானத்துல தேவனுக்கு உண்மையாய் வாழ்வோம்னு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம்.
இருக்கவில்லை.
ஏதோ ஞானசானம் எடுக்க சொன்னாங்க, தண்ணிக்குள்ள முக்கி எந்திரிச்சோம், அப்புறம் 4 மாசத்துக்கு ஒரு முறை திருவிருந்து கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. அது தேவனோடு பண்ணின உடன்படிக்கை. தேவனுக்கு உண்மையா இருப்பேன், அவருடைய சத்தியத்தின்படி நடப்பேன், ஐக்கியத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லி அவரோடு பண்ணின ஒரு உடன்படிக்கை, அக்ரிமெண்ட்.
உடன்படிக்கை
ஆமை சோத்திரம். பத்திரத்துல எழுதி ஆமை சோத்திரம் பத்திரம் போடுறதை போல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் உடன்படிக்கை பண்ணினது உண்மைதான். ஆனா அந்த உடன்படிக்கையில அவங்க எப்படி இல்லையா?
உண்மையாயிருக்கவில்லை.
அவங்க உண்மையா இல்லாமல் போனாங்க, அதனால அழிஞ்சு போனாங்க. ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்?
உண்மையாய்
உடன்படிக்கையில உண்மையா இருக்கணும். தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். அந்த தேவனுக்கு உண்மையா இருக்கணும், ஐக்கியத்துக்கு உண்மையா இருக்கணும், அந்த பரிசுத்தத்துக்கு நம்ம எப்படி இருக்கணும்? உண்மை உள்ளவர்களா இருக்கணும்.
உண்மையாய்.
தொடர்ந்து வாசிங்க.
அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கம் உள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார்.
ம் ம் பாத்தியா, தேவன் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம்? அழிச்சிருக்கலாம்.
அழிச்சிருக்கலாம்.
ஆனா தேவன் அவரோ என்ன பண்ணுகிறார்? அழிக்காமல். ஆமே சோத்திரம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தவறுகள் செய்கிறோம். ஏதோ நீதிமானா இருக்கிறதுனால உயிரோடு இருக்கிறோம்னு அர்த்தம் அல்ல. தேவனுடைய இரக்கமும் அவருடைய மன்னிப்பு நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியாய் கிடைக்கிறதுனாலதான் நம்ம ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவர் நியாயம் தீர்த்தா ஒரு ஆள் நிக்க முடியாது.
அல்லேலூயா.
அவரோ அவர்களை அழிக்காமல் இரக்கமுள்ளவராய் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்தார். தேவன் மன்னித்து கொண்டே இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில நம்ம அக்கிரமங்களை செய்து கொண்டிருக்கிறோம். சில பேர் உணர்வடைவீங்க, சில பேர் மனம் திரும்பீங்க, சில பேர் மனஸ்தாபப்படுவீங்க, சில பேர் விட்டு விலகுவீங்க, சில பேர் விடாம சோத்திரம் அந்த தீய வாழ்க்கையில போய்கிட்டு இருப்பீங்க. இப்படி பலதரப்பட்ட சூழ்நிலையில நாம் காணப்படுகிறோம். அவரோ நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் என்ன பண்ணார்?
மன்னித்தார்.
மன்னித்தார். அதனால நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கே அப்படின்னா சோத்திரம், நம்முடைய அக்கிரமத்திற்குரிய தண்டனையை அவர் நமக்கு இன்னும் என்ன பண்ணல, கொண்டு வந்து சேர்க்கல.
கொடுக்கல.
அவர் நம்மளை மன்னிக்கிறார். அவர் தமது உக்கிரம் முழுவதையும் எழுப்பாமல் அநேகந்தரம் தமது கோபத்தை என்ன பண்ணாராம்?
அனே விலக்கி விட்டார்.
ஆமா. அதனால நம்ம தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. நம்ம சரியா இருக்கிறோம்னு நினைச்சு தப்பான வழியில தொடர்ந்து என்ன பண்ணக்கூடாது. நம்ம அன்னைக்கு அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா ஒன்னும் என்ன பண்ணல, வரலையே. பிரசங்கி 8வது அதிகாரம் நினைக்கிறேன், அதுல சொல்லப்பட்டிருக்கு. தற்பு அது வசனத்தை சொல்லி சொல்லுங்க.
துர்க்கை 8:11.
எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாம் திருப்புங்க. பிரசங்கி 8வது அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
துர்க்கிரியைக்கு தக்க தண்டனை
துர்க்கிரியைகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியால்.
சீக்கிரமாய் நடவாதபடியால்.
கவனிங்க, ரெண்டு பகுதி அதுல இருக்கு. துர்க்கிரியைக்கு உரிய தண்டனை வரும், ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கு சீக்கிரமா வரல, அவ்வளவுதான், வரவே வராதுன்னு சொல்லல. துர்க்கிரியைக்குரிய தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடினாலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? லேட்டா வரும், கண்டிப்பா நம்ம செஞ்ச தப்புக்கு தண்டனை என்ன பண்ணும்? வரும். ஆனா இங்க சொல்லுகிறது செஞ்ச உடனே தண்டனை, செஞ்ச உடனே அதான் சீக்கிரமாய் வராததுனாலே நடவாதனாலே மனுபுத்திரன் இருதயம் பொல்லாப்பு செய்ய அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்கு.
மனு அவர்களுக்கு துணிகரம் கொண்டிருக்கிறது.
அதனால அவங்களுக்குள்ள என்ன வந்துருது?
துணிகரம்.
அடுத்த கட்டத்துல துணிகரமாய் தவறு செய்கிற இடத்துக்கு நிறைய கடந்து போறாங்க. பழைய ஏற்பாடு மாதிரி கல்லுக்கு கல் பல்லுக்கு பல் அப்படின்னு சோத்திரம் இன்னைக்கு அதிரடி சட்டம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பையன் நகர மாட்டான், நூல் பிடிச்ச மாதிரி நிற்பான், வேற வழி இல்லையே. சோத்திரம் பயங்கரமான கடுமையான சட்டத்திட்டமேன்னு சொல்லி. ஆனா தேவன் கிருபையாய் இறங்கி மனம் திரும்புவாங்கன்னு சொல்லி நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து சோத்திரம் அதற்குரிய தண்டனை நமக்கு வராமல் இருக்கும்போது நம்ம ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு என்ன பண்றோம்? நம்ம செய்கிற அக்கிரமத்தையே தொடர்ந்து துணிகரமாய் செய்கிற இடத்துக்கு நேராய் கடந்து போயிடும். அப்படி போயிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை கவனம் செலுத்தணும். ஆண்டவர்கிட்ட ஒருவேளை சீக்கிரம் நமக்கு தண்டனை வரலைனாலும் நீங்களும் நானும் என்ன பண்ணிடணும்? கேட்டு வாங்கிருங்க.
மனம்
அந்த தண்டனை என்ன பண்ணிருங்க? லேட்டா கொடுக்காதீங்கப்பா, சீக்கிரமா என்ன பண்ணிருங்க?
கேட்டு வாங்க
ஆமா, அப்பப்ப நான் செய்யற தப்புக்கு தண்டனையே தந்துருங்க.
கொடுத்து
அப்பத்தான் நான் அப்பப்ப என் காரியத்தை சரிப்படுத்தி கொண்டு என்ன பண்ண முடியும்?
ஓட
ஓட முடியும். கண்டிப்பா தண்டனை வந்துடும். அது உடனே வந்துட்டா நல்லது. சோத்திரம் நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிக்குவோம்? இந்த சீக்கிரம் வராதனால அவன் துணிகரமா இன்னும் பயங்கர தப்பு செய்யறானே, அப்ப பயங்கர பாதிப்பு வரப்போதே, அதனால அப்பப்ப நான் தவறு செய்யும் போதெல்லாம் சோத்திரம் வேற எங்கேயும் அப்படியெல்லாம் சொல்லி கொடுப்பாங்களான்னு தெரியல, எனக்கு ஆவியானவர் சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், நீங்க கேட்டு வாங்கிருங்க.
சீர்படுத்தி.
நீங்க என்ன பண்ணிருங்க? கேட்டு வாங்கிருங்க. அல்லேலூயா. உங்களுக்காண்டி நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே தப்பு செஞ்சா ஒருத்தரை விட்டுறாதீங்க, சீக்கிரமா உங்களுக்கு தண்டனையை கொடுத்து திருத்திருங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோத்திரம். அதனால இந்த சபையில ஐக்கியத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் அப்படி செய்வார். நீங்க சின்ன விஷயத்துல வழி விலகினாலும், சின்ன விஷயத்துல சோத்திரம் கத்தரை விட்டு கத்தரையில துக்கப்படுத்துகிற இடத்தை கடந்து போனால் தேவன் உணர்த்தும் வண்ணமாய் காலதாமதமாய் அல்ல, துரிதமாய் தேவன் அந்த பகுதிகளை நடத்துவார். அது நமக்கு நன்மை. நாம் சரிப்படுத்திக் கொண்டு இரட்சகருக்குள்ளே கடந்து போவதற்கு ஏதுவாய் இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோத்திரம். அதனால நீங்களும் கேட்டு வாங்கிக்கங்க. சோத்திரம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் கேட்டு வாங்கணும், நமக்கும் கேட்டு வாங்கணும். அப்பத்தான் சரியான பாதையில என்ன பண்ண முடியும்?
ஓட முடியும்.
அதுக்குரிய தண்டனை கிடைச்சாதான் நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, நம்ம தவறு செய்யக்கூடாது, ஒரு பொய் பேசக்கூடாது. ஒரு பொய் பேசுறோம், உடனே தண்டனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து பொய் பேச நமக்கு மனசு வருமா? ஒருத்தவங்களை ஏமாத்துறோம், உடனே நமக்கு தண்டனை வருதுன்னா அடுத்து ஏமாத்துற இடத்துக்கு போவோமா? ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியில உடனே தண்டனை வருது, அடுத்து கீழ்ப்படியாமல் இருக்கிற இடத்துக்கு நேரா போவோமா? ஆமா சோத்திரம், இது நல்ல வழிதானே. இந்த பகுதிக்கு நேரம் என்ன பண்ணலாம்? கடந்து போகலாம். சோத்திரம், நீங்க விரும்பி அந்த இடத்துக்கு கேளுங்க, கர்த்தர் நம்மளை அந்த பாதையில நடத்துவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தொடர்ந்து வாசிங்க சங்கீதம் 78ல.
அவர்கள் மாம்சம் என்றும் திரும்பி வராமல் அகலுகிற காற்றென்றும் நினைவு கூர்ந்தார்.
ஆண்டவர் இப்ப நினைவு கூற, எப்பா அவங்க மாம்சமா இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள திரும்பி வராமல் அகலுகிற காற்று என்று நினைவு கூறுகிறார்.
கூர்ந்தார்.
அவர் நினைவு, இவங்க திருந்த மாட்டாங்கன்னு அவர் நினைவு கூறுகிறார். அப்படி இருக்கக்கூடாது. மனம் திரும்பி வந்துருவோன்னு நினைக்கணும். கர்த்தர் அதற்கு நம்முடைய வாழ்க்கையை தான் சீர்படுத்தி சிறப்படுத்தி கொண்டு போகணும். அடுத்து வாசிங்க.
எத்தனை தரமோ வனாந்தரத்திலே அவருக்கு கோபமூட்டி அவாந்தர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள்.
வேதம் சொல்லுது பாருங்க, ஒரு முறையா ரெண்டு முறையா, எத்தனை கோணங்கள்ல எத்தனை விதங்கள்ல பேச்சில செய்கையில நடக்கையில தேவனை என்ன பண்ணார்களா? கோபமூட்டினார்கள். அவாந்தர வெளியில அவரை என்ன பண்ணார்கள்? அவருடைய மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. அது ஒன்னு ரெண்டுல எத்தனையோ முறைங்கிறார், சொல்லி முடியாத காரியங்களா இருக்கு. இப்ப தேவன் சங்கடப்படுறாரே, தேவனை கோபமூட்டுகிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்கக்கூடாது. தேவனை சங்கடப்படுத்துகிற விசனப்படுத்துகிற ஒரு காரியம் நமக்குள் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டோடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது ஒரு காரியம் ஜெபி, ஆண்டவரே உங்களை துக்கப்படுத்திடக்கூடாது, உங்களை வேதனைப்படுத்திடக்கூடாது, உங்களை சங்கடப்படுத்திடக்கூடாது, உங்களுக்கு பிரியமாய் வாழ எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபை தாங்கப்பா. எல்லாவற்றுக்கும் தேவ கிருபை வேணும். அப்படி தேவ சமூகத்துல ஜெபிக்கணும். தாவீதை குறித்து இருதயம், தேவனுடைய இருதயம் சந்தோஷப்படுது, என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்றார். தானியேலை குறித்தும் தேவனுடைய இருதயம் சந்தோஷப்படுகிறது. ஆமை சூத்திரம், எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சாட்சி பகர்கிறார். அல்லேலூயா. இதுபோல நம்ம வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற விதமாய். அப்ப அவருடைய சந்தோஷப்படுத்தணும், அவருடைய இருதயத்தை குளிர பண்ணணும்னா அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறதே அல்லாமல் வேற ஒன்று அவரை சந்தோஷப்படுத்தாது. அல்லேலூயா. அவன் எத்தனை விதமான பலிகளை கொண்டு போய் அவருக்கு முன்னால நிறுத்தினாலும் நாம் கீழ்ப்படுகிறதுனால்தான் அவருக்கு மனப்பூர்வமா அவருக்கு என்ன பண்ண போகுது, சந்தோஷம் உண்டாகுது. இப்ப நம்ம கையை தட்டி பாடுறோம், அவருக்கு சந்தோஷம், அவருக்கு பிரியம். ஜெபிக்கிறோம், அவருக்கு பிரியம். இந்த உலக நாடுகளுக்காக அழிந்து போகிற ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம், வசனங்களை கேட்கிறோம், அவருக்கு பிரியம். ஆமை சோத்திரம். இதெல்லாம் அவருக்கு சந்தோஷம்தான். தேவ சமூகத்துல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உலக வேலைகளை விட்டு அவருடைய பாதத்துல வந்திருக்கிறோம். ஆமை, அவருக்கு பிரியம். கர்த்தர் நல்லவர். ஆமை சோத்திரம். இதை விட அதிகமாய் அவரை சந்தோஷப்படுத்துகிற ஒரு பகுதினா அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறதே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. அல்லேலூயா. அப்ப வேத வசனத்தின்படி நடக்கிற இடத்துலதான் கடந்து போகணும். ஏன்னா வேத வசனத்திற்கு கீழ்ப்படியாம பாட முடியும், வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம கைத்தட்ட முடியும், வேத வசனத்திற்கு கீழ்ப்படியாமாய் சபைக்கு வர முடியும். ஆமை சோத்திரம். வசனங்களை கேட்க முடியும், காணிக்கை கொடுக்க முடியும், ஏழைகளுக்கு நன்மை செய்ய முடியும், எல்லா காரியத்தையும் செய்ய முடியும் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல். சோத்திரம், அதெல்லாம் நன்மைதான். ஆனா வசனத்திற்கு கீழ்ப்படிவதுதான் தேவன் விசேஷித்த விதமாய் தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார், நம்மளை பார்ப்பார். அந்த இடத்தை தான் தாவீது நிரப்புகிறார், அந்த இடத்தை தான் தானியேல் நிரப்புகிறார், அந்த இடத்தை தான் பரிசுத்தவான்கள் நிரப்புனான், அந்த இடத்தை தான் அப்போஸ்தலர்கள் நிரப்புனான். சோத்திரம். இது போல இந்த காலகட்டத்துல நாமும் அந்த இடத்துக்கு நேரா என்ன பண்ணணும், கடந்து வரணும். ஒவ்வொரு நாளும் வேதவசனம் வாசிக்கும் போது அதன் வழியாய் தெய்வம் நாம் நடக்க வேண்டிய வழிகளை குறித்து போதித்து விடுவார். ஆவியானவர் போதிப்பார். ஆமை வசனம் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தை கேட்கிறோம், அதன் வழியாய் தேவன் போதிக்கிறார். ஆமை சுத்திரம். இதெல்லாம் கேட்டு அதை கை கொள்கிற இடத்திற்கு நேராய் கடந்து வருவோமானால் நீங்களும் நானும் தாவீதை போல தானியேலை போல அவருடைய மனதை சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருப்போம். தாவீதை உயர்த்தினவர், தானியேலை உயர்த்தினவர் நிச்சயமாய் நம்மளை உயர்த்தி என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த